Hi friends, welcome to Rajini Arumugam. நம்ம எல்லாரும் வேட்டையன் படத்தோட அப்டேட்டை எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து மண்டே நாளைக்கு வேட்டையன் படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் வெளியில் போகிறதா லைக்கா ஏற்கனவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்ததை பார்த்தோம். இப்போ என்னடான்னா திடீர்னு அவங்கள எக்ஸ்பிரல பதிவில் இந்த மோனே a glimpse of the first single Manasilayo from Vettaiyan today at four P M, get set for the Malta blind அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுக்கு என்ன மீனிங்னே தெரியல. நானும் நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது மால்டா கலவைன்னு வருது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். வேட்டையன் படத்தோட அப்டேட் வேறு லெவலில் இருக்க போது இன்றைக்கி வெளியிட போகிற அப்டேட்டில் வந்து சின்ன டீசர் கூட வெளியிட வாய்ப்பு இருக்குது. ஸோ ஈவினிங் என்ன மாதிரி அப்டேட் தரப்போகிறாங்கன்னு தெரியல. எந்த அப்டேட் கொடுத்தா என்ன, தலைவனோட ரசிகர்களுக்கு வந்து அது கொண்டாட்டம் தான், மாசு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எந்த மாதிரி அப்டேட் கொடுத்தாலும் அது வந்து நம்மளுக்கு மகிழ்ச்சி தான், பார்க்குற உங்களுக்கு மகிழ்ச்சி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.